நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகராணி உனைக்கான ஓடோடி வந்தேன்.
இதை பாருங்க. ஆ. ஆ. ம்.
நீ இல்லாமல் யாரோடு உறவாட வந்தேன், உன் இளமைக்கு துணையாக தனியாக வந்தேன்.
ஆ. ம்.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உனைக்கான ஓடோடி வந்தேன்.
பாடு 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 பாடு.
நீ வருகின்ற வழி மீது யார் உன்னை கண்டா, உன் வளை கொண்ட கை மீது பரிசென்ன தந்தா, உன் மலர் கூந்தல் அலைப்பாய அவர் என்ன சொன்னார், உன் வடிவான இதழ் மீது சுவை என்ன தந்தா.
பரிசு ஒன்று தந்தார். நிறைய பாரு, நிறைய பாரு.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உனைக்கான ஓடோடி வந்தேன்.
நல்லா இப்படி சூப்பரா பட்ட நல்லா இப்படி நல்லா சூப்பரா.
பொன் மண்டொன்று மலரொன்று
உன் வண்ணொன்று மலரென்று முகத்தோடு மோத, என் வளை கொண்ட கையால மெதுவாக மூட, என் கருங்கூந்தல் அலை பாய மேகங்களோட நான் பயந்தோடி வந்தேன்.
ம். கொண்ட கையால மெதுவாக ஆ, ஆ, ஆ. இந்த லாலை பாய அவள் என்ன ஆய்ந்தோடி வந்தே உன் உன்ன.
உன் இடம் ஒன்றும் கூற நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன், என் மகாராணி உனைக்கான ஓடோடி வந்தேன்.
ம்.
அம்மா வணக்கம்மா.